வணக்கம், இது T N P S C exam voice. T N T E T ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்ற தேர்வில் வெற்றி பெற்ற அனைத்து ஆசிரியர் பெருமக்களுக்கும் வாழ்த்துக்கள். நான் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா, மதிப்பெண் குறைப்பு அடிப்படையில் பெரும் சதவீதம் ஆசிரியர்கள் தேர்ச்சி பெற்றிருக்காங்க. நிச்சயமாக அவர்களுக்கு வந்து இது ஒரு மிக முக்கியமான ஒரு வாய்ப்பு. இதற்கு முதல்ல தமிழக அரசுக்கு நன்றி சொல்லிக்கணும். அதே நேரத்தில் அரசு பள்ளியில் பணிபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய பெரும்பாலும் ஆசிரியர்கள் இந்த தேர்வு எழுதுனாங்க. அதுலேயுமே நிறைய வந்து ஒரு தேர்ச்சி சதவீதம் இருக்குது. இப்பொழுது இந்த டிஎன்டிஏடி கிளியர் பண்ணுவீங்க, அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி பதிமூணுலேருந்து கிளியர் பண்ணுவீங்க எல்லாருமே எதை எதிர்நோக்கி போகிறாங்க அப்படின்னா, அடுத்து நடக்கக்கூடிய UGTRB, அதாவது BT ASST BRTE அந்த தேர்வை நோக்கி நகர்றாங்க. SGT எக்ஸாம் பற்றி இந்த வருஷம் ஆனுவல் பிளானரில் எதுவுமே கொடுக்கல. இருந்தாலும் வருங்காலங்களில் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. BEO எக்ஸாமும் அதே மாதிரி தான். சரி, இந்த மிக முக்கியமாக இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் அப்படின்ட்டு இந்த டிஆர்பி நடத்தக்கூடிய அனைத்து நியமன தேர்வுகளுக்கும் மிக முக்கியமான ஒரு பகுதியாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் லாங்குவேஜுக்காக ஒரு நாற்பது சதவீதம் தேர்ச்சி அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்தோட தேர்வுகள் வைக்கப்படுகிறது. அந்த தேர்வுகளை எழுதி அதில் ஒரு நாற்பது சதவீதம் மதிப்பெண் பெற்றால் மட்டுமே நீங்கள் வந்து உங்களோட பாடத்தில், அதாவது உங்களோட சப்ஜெக்டில் எவ்வளவு வலுவான ஒரு ப்ரிப்ரேஷன் இருந்தாலுமே, நீங்கள் எவ்வளோ தான் கேள்விகளை சரியாக அணுகியிருந்தாலும், இதில் வந்து பன்னிரெண்டு கேள்விகள், அதாவது முப்பதுக்கு பன்னிரெண்டு கேள்விகள் என்ற நாற்பது சதவீத மதிப்பெண்ணை பூர்த்தி செய்யாமல் உங்களுடைய சப்ஜெக்ட் அந்த பேப்பர் வந்து வேல்யூவேஷன் செய்யப்பட மாட்டாது அப்படிங்கிறது தான் அரசோட முடிவு. சரி, இந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தானே, சாதாரணமாக என்ன கேள்விகள் கேட்க போகிறாங்க? இயல்பாக வந்து ஒரு முப்பது கேள்விகளை பன்னிரெண்டு கேள்விகள் எதிராக சூஸ் பண்ணி போட்டால் கூட வந்துடும் அப்படின்னு நினச்சி பெரும்பாலும் ஆசிரியர்கள் தேர்வு அணுகுனாங்க. அதனுடைய விளைவு கடந்த தேர்வுகளை பார்க்க முடிந்தது. அதுவும் குறிப்பாக சொல்லப்போனால் கடந்த ஆண்டு நடைபெற்ற பிஜிடி அந்த தேர்வில் சொல்ல பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எண்பத்தி ஐயாயிரம் பேர் முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் பணித்தேர்வில் தமிழ் பாடத்தில் எண்பத்தி ஐயாயிரம் பேர் தோல்வி அப்படிங்கிற ஒரு செய்தி பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட ரெண்டு லட்சத்தி முப்பத்தி ஆறாயிரம் பேர் எழுதின இந்த தேர்வில் எண்பத்தி ஐயாயிரம் பேருக்கு மேல் இருபது மதிப்பெண் கூட பெறவில்லை அப்படிங்கிறாங்க. அது உண்மை இல்லை. அவர்கள் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, முப்பது கேள்விகளுக்கு பன்னிரெண்டு மதிப்பெண்கள் எடுத்திருக்கணும், ஆனால் அதை எடுக்கலை. அந்த தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டை பற்றி தான் இந்த ஒரு நியூஸ். இதில் இன்னமும் சொல்லப்போனால், இதே முதுகலை பட்டதாரி தேர்வுகளில் மற்ற சப்ஜெக்டில் இருக்கிறவங்க தமிழ் தகுதி தேர்வில் தோல்வி அடைந்தால் கூட பரவாயில்ல, முதுகலை பட்டதாரி ஆசிரியர்கள் தமிழ் அந்த தேர்வு அந்த தேர்வுக்கு எழுதக்கூடிய தமிழ் மாணவர்கள் கூட கிட்டத்தட்ட ஐயாயிரம் பேர்த்துக்கு மேலே இந்த தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் தோல்வி அடைஞ்சிருக்காங்க. இதற்கு என்ன காரணம் அப்படின்னா, மேலோட்டமாக சொல்லப்போனால் தமிழ் பாடம் தானே, இதில் வந்து அவர்களால் தேர்ச்சி பெற முடியலையே அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. அது அப்படி கிடையாது. அவர்கள் கொடுத்துருக்கிற syllabus அப்படிங்கிறது ஒரு TNPSC syllabus அந்த அடிப்படையில் கிடையாது.
டிஆர்பி நடத்தக்கூடிய தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிற அந்த syllabus உம் அந்த கொஷின் பேட்டர்னும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா குரூப் ஒன் ஸ்டாண்டர்டை விட மிகவும் உயர்வாகவே இருக்குது. அந்த அடிப்படையில் அவர்கள் நிறைய பேர் அதை வந்து ப்ரிப்பேர் பண்ண முடியல. காரணம் என்னென்னா, சப்ஜெக்டில் தான் ஒவ்வொரு ஆசிரியர்களும் தன்னோட சப்ஜெக்டில் தெளிவாக இருக்கிறாங்க. அவர்கள் வந்து ஒரு தனியார் பள்ளிகளில் அல்லது வந்து கல்லூரிகளில் பணியாற்றி கொண்டிருக்கின்ற அவர்கள் அவர்களோட சப்ஜெக்டில் தெளிவாக இருக்கிறாங்க. இருந்தாலுமே இந்த தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறதுக்கு சரியான ஒரு ப்ரிப்ரேஷன் இல்லாதனால அதில் வெற்றி பெற முடியாமல் போகுது. அது அவர்கள் வந்து சப்ஜெக்டில் இருக்கிற அந்த நாலேஜ் கூட எவ்வளோ நாலேஜ் இருந்து அவர்களால் அரசு பணிக்கு செல்ல முடியாத ஒரு சூழ்நிலையும் இதில் ஏற்படுது. அப்போ மிக முக்கியமான நம்ம ஒரு முக்கியத்துவம் கொடுக்க வேண்டிய ஒரு பகுதியாக இந்த தமிழ் தகுதி தேர்வானது மாறி இருக்கு. சரி, இந்த தமிழ் தகுதி தேர்வோட syllabus என்ன அப்படின்னா, பெரும்பாலும் அவர்கள் syllabus ஐ என்ன டீகோட் பண்ணியிருக்காங்கன்னா பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்தை தான் கேட்டிருக்கிறாங்க. நீங்கள் டிஆர்பிக்குள்ளே போய் தமிழ் மொழி பாடத்திற்கான அந்த கம்பல்சரி எலிஜிபிள் டெஸ்ட்டோட syllabus எடுத்து பார்த்தீங்கன்னா இதுதான் அவருடைய syllabus. இதில் வந்து நிறைய விஷயங்கள் கொடுத்துருக்காங்க. ஆனால் கடைசியில் வந்து பாடப்பகுதி அப்படிங்கிற பொழுது அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, பாடப்பகுதிகளும் கற்றல் விளைவுகளும் பத்தாம் வகுப்பு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது வந்து மொத்தம் ஒன்பது பகுதிகளாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இருந்த பத்தாம் வகுப்பு தமிழ் எடிஷன் அதில் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் ஒன்பது பகுதிகளாக இருந்தது. மொழி, இயற்கை சுற்றுச்சூழல், பண்பாடு, அறிவியல் தொழில்நுட்பம், கல்வி, கலை அழகியல் புதுமைகள், நாகரிகம், தொழில் வணிகம், நாடு சமூகம், அரசு நிர்வாகம், அறம் தத்துவம் சிந்தனை, மனிதம் ஆளுமை இப்படின்ட்டு மொத்தம் வந்து ஒரு ஒன்பது பகுதிகளாக பத்தாம் வகுப்பு பாடம் கொடுத்துருக்குறாங்க. இந்த தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க தொண்ணூற்றி அஞ்சு சதவீதத்திற்கு மேல் கேள்விகள் பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்தில் இருந்து மட்டுமே கேட்கப்பட்டுள்ளது அப்படிங்கிறதான் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம். இந்த பத்தாம் வகுப்பு பாடத்தை வந்து அட்டை டு அட்டை படிக்கணும் அப்படின்னு நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் உண்மையிலேயே இந்த ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தக்கூடிய இந்த தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் அட்டையிலிருந்து கூட கேள்விகள் கேட்டிருக்காங்க அப்படிங்கிற அளவுக்கு கேள்வி அதிலிருந்து எடுக்கப்பட்டிருக்கு. எனவே பத்தாம் வகுப்பு பாடத்தை மிக முழுமையாக நம்ம படிக்கணும். இது எப்படி பத்தாம் வகுப்பு மட்டும் படித்தா தேர்ச்சி பெற முடியுமா அப்படின்னு கேள்வி கேட்கலாம். அதற்கு மிகச்சிறந்த உதாரணமாக ஒரு யூடியூப் சேனல், அதாவது பனுவல் பாடங்கள் அப்படிங்கிற ஒரு யூடியூப் சேனல். இந்த நேரத்தில் அவர்களுக்கு ஒரு நன்றி தெரிவிச்சுக்கணும். ஏன்னா கடந்த ஒரு ஏழு தேர்வுகள் கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து வரைக்கும் நடக்கப்பட்ட ஒரு ஏழு தேர்வுகளிலிருந்து இரநூத்தி பத்து கேள்விகள் இருக்குது. அந்த இரநூத்தி பத்து கேள்விகளையும் எடுத்து ஒவ்வொரு கேள்விகளும் எந்தெந்த புத்தகத்தில் வந்திருக்கு அப்படின்னு அவர்கள் டீகோட் பண்ணதில் கிட்டத்தட்ட தொண்ணூற்றி ஒன்பது சதவீத கேள்விகள் பத்தாம் வகுப்பு தரத்தில் இருந்தால் வந்திருக்கு. நம்ம முப்பது கேள்விகளுக்கு பன்னிரெண்டு கேள்விகள் சரியாக எழுதுனா போதும், இந்த நேரத்தில் பத்தாம் வகுப்பு தரத்திலிருந்து தொண்ணூத்தொம்பது சதவீத கேள்விகள் வந்திருக்கு அப்படின்னா பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை மட்டுமே படித்தால் தமிழ் தகுதி தேர்வு அப்படிங்கிறத மிக ஈஸியாக கிளியர் பண்ண முடியும். ஒரு நல்ல கான்ஃபிடென்ட்டோட ஒரு பன்னிரெண்டு கேள்விகள்ங்கிறது ஒரு இருபது கேள்விகளை நம்ம சரியாக அதை மதி மதிப்பெண் எடுக்கக்கூடிய அளவுக்கு இருபது கேள்விகளை நம்ம ட்ராக் பண்ணிட்டோம் அப்படின்னா நம்மளோட சப்ஜெக்ட் எழுதுறதுக்கு இன்னொரு உத்வேகம் கிடைக்கும். ஒவ்வொரு கேள்விகளையும் எடுத்து அது பத்தாம் வகுப்பு புத்தகத்தில் எந்த பக்கத்தில் இருக்குது அப்படிங்கிற மாதிரி இது வந்து ரெண்டாயிரத்தி பதினாலு எடிசன் சரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு எடிசனில் குறிச்சிருக்கிறார். இந்த அடிப்படையில் மிக முக்கியமான ஒரு பிடிஎஃப் இது. நீங்கள் அந்த பனுவல் பாடங்கள் அப்படிங்கிற அந்த யூடியூப் சேனலுக்குள்ளே போனீங்கன்னா இந்த பிடிஎஃப் நீங்கள் தேடி நீங்கள் எடுத்துக்கலாம். அதே வகையில் நம்ம கடந்த PGTRB யில் எண்பத்தி ஐயாயிரம் பேர் தோல்வி அடைந்தார்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தேர்வுக்கு நாமளே வந்து ஒரு அந்த ஐயா அவர்கள் வழியை பின்பற்றி அந்த PGTRB யில் கேள்விகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது அப்படிங்கிறத ஒரு அனலைஸ் பண்ணுறோம். இந்த இந்த காணொலியில் அந்த PGTRB கேள்விகள் எங்கிருந்து எடுக்கப்பட்டது, அந்த கேள்விகளுக்கான விடையும் பார்த்துடலாம். ஏன்னா இந்த புரிதல் வந்து டிஆர்பி எழுதக்கூடிய, அதாவது B E O exam, P G T R B, S G T T R B, U G T R B மற்றும் யூனிவர்சிட்டி லெவலில் நடக்கக்கூடிய அனைத்து டிஆர்பிக்கும் மிக முக்கியமான பங்காற்றக்கூடிய இந்த தமிழ் தகுதி தேர்வுக்கு இந்த ஒரு வீடியோ ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த அடிப்படையில் முதல்ல இன்னொரு விஷயத்தை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அது என்னென்னா, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் தமிழ் பாடங்களில் ஒரு பெரும் மாற்றம் நிகழ்ந்திருக்கு. இப்போ இந்த ஒரு நோட்ஸ், அதாவது இந்த ஒரு குறிப்பு எதுக்கு அப்படின்னா, இந்த லாஸ்ட்டாக நடைபெற்ற மிகப்பெரிய எண்பத்தி ஐயாயிரம் பேர் தோல்வியடைந்த அந்த தேர்வுகளில் கேள்விகள் எப்படி கேட்டிருக்காங்க அப்படிங்கிறதும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் வகுப்பு, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பத்தாம் வகுப்பு புத்தகம், இது எதை நம்ம படிக்கணும்? ஏன்னா syllabus இல் கொடுத்துருக்கிறது ஒன்பது தலைப்புகள் கொண்ட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பத்தாம் வகுப்பு பாட புத்தகத்தோட அதை தான் syllabus ஆக கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இப்போ வந்து அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும்பொழுது எது மாதிரி ஒரு syllabus அதில் வரும் அப்படின்னு தெரியல. அல்லது அதுவே வந்து ஃபாலோ பண்ணாங்க அப்படின்னா நம்ம எப்படி படிக்கணும் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்த பார்வை, இந்த நோக்கம் எல்லாமே எதிர்கொண்டு வரக்கூடிய UGTRB, அதாவது BT ASST BRTE இந்த தேர்வுக்கான ஒரு முன்னெடுப்பு தான் இது. அந்த அடிப்படையில் ஆனுவல் பிளானரில் அதற்கு முன்னாடி இரண்டு தேர்வுகள் அறிவிச்சிருக்காங்க. அந்த தேர்வுகளுக்கான தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டையும் ஒரு ஃபுல் அனலைஸ் பண்ணிவிட்டு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு எந்த அளவில் போகுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்க முடியும். அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கிட்டத்தட்ட பத்தாம் வகுப்பு பாடங்களில் எண்ணிக்கை அடிப்படையில் சொல்லணும் அப்படின்னா ஐம்பத்தி மூன்று ஏன் ஐம்பத்தி எட்டு தலைப்புகளில் பாடங்கள் கொடுத்துருந்தாங்க. ஆனால் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெறக்கூடிய இந்த பத்தாம் வகுப்பு பாடத்தில் முப்பத்தைந்து தலைப்புகளில் தான் பாடங்கள் கொடுத்துருக்குறாங்க. சரி, அப்போ நம்ம பழைய பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை படிக்கணுமா, புதுசாக பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை படிக்கணுமா அப்படின்னா, இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்ற PGTRB யில் கேட்கப்பட்ட கேள்விகள் இதற்கு ஒரு விடையாக இருக்கும். முதல்ல என்னென்ன பாடங்கள், அதிலிருந்து எத்தனை கேள்விகள் இந்த PGTRB யில் கேட்டாங்க அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாம். தலைப்பு தமிழை பொறுத்த வரைக்கும் மொழி அப்படிங்கிற பேரில் அன்னை மொழியே அப்படிங்கிறது ரெண்டு எடிஷன்லையும் இருக்குது. தமிழ் செல்வம் அப்படிங்கிறது பாவாணர் பார்வையில் தமிழ் செல்வம் அப்படின்னு மாறி இருக்குது. எழுத்து சொல் அப்படிங்கிறது சொல் அப்படின்னு மாறி இருக்குது. மற்ற உரைநடையில் அணிகலன்களோ மொழி மொழி ஆழ்வம்ங்கிறது பொதுவாக எல்லாத்துலேயுமே இருக்கிறது. இது நானே வந்து உருவாக்கிட்டேன். ஏன்னா உங்களுக்கு தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் கிளாஸ் எடுக்கும்பொழுது மிக தெளிவாக ஹண்ட்ரட் பர்சன்டேஜ், அதாவது மேக்ஸிமம் கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் தேர்ச்சி பெறக்கூடிய அளவுக்கு நம்மளோட வகுப்புகள் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் ஒரு syllabus அடிப்படையில் நாமளே உருவாக்கிறது. அதில் மொழி ஆழ்வம்னு சொல்லிட்டு ஒரு பகுதி இருக்குது. அது எல்லா புத்தகத்துலையும் இருக்கும் மொழிபெயர்ச்சி அப்படிங்கிறது. மெயின் சப்ஜெக்டை பார்த்தோம்னா இதில் வந்து இரட்டோர மொழிகளோ உரைநடை அணிகலன்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து எடிஷனில் இல்லை. அதே மாதிரி இயற்கை சுற்றுச்சூழலை பொறுத்த வரைக்கும் கேட்கிறதா என் குரல் இருக்குது. காற்றேவா முல்லைப்பாட்டிற்கு பதிலாக மேகம் பிரம்மம் அப்படின்னு சொல்லிட்டு இரண்டு புதிதாக பாடம் நினைக்கிறாங்க. அதே நேரத்தில் புயலிலே ஒரு தோணி இருக்குது, தொகைநிலை தொடர்கள் இருக்குது. அடுத்தது பண்பாடு அப்படிங்கிற பகுதியில் விருந்து போற்றுதும் இருக்குது, காசி காண்டம் இருக்குது, மலைபடுகடம் இல்லை, கோபாலபுரத்து மக்கள், தொகைநிலை தொடர்கள், திருக்குறள் இது எல்லாமே இருக்குது. அறிவியல் தொழில்நுட்பத்தை பொறுத்த வரைக்கும் செயற்கை நுண்ணறிவு அப்படிங்கிறது கொடுக்கல, பெருமாள் திருமொழி கொடுக்கல, பரிபாடல் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் கொடுத்துருக்காங்க, இலக்கணம் பொது கொடுத்துருக்காங்க, விண்ணை தாண்டி நம்பிக்கை கொடுக்கல. அதே மாதிரி கல்வி அப்படிங்கிறதுல மொழிபெயர்ப்பு கல்வி கொடுத்துருக்காங்க, நீதி வெண்பா, வினா விடை வகைகள், பொருள்கோள் இதெல்லாமே புதிய பாட புத்தகத்தில் கொடுக்கல. அது மாதிரி பன்முக கலைஞர்கள் அப்படிங்கிறது கலை அலைகள் புதுமைகளில் கொடுத்துருக்காங்க. ஆனால் அந்த பூத்தொடுத்தல் கொடுக்கல. முத்துசாமி பிள்ளை முத்துசாமி முத்துக்குமாரசாமி பிள்ளை தமிழ் முதற்கொண்டு இது எல்லாமே இருக்குது. அடுத்தது நாகரிகம் நாடு சமூகத்தில் ஏர் புதிதாக அப்படிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இல்லை. அறம் தத்துவம் சிந்தனை பொறுத்த வரைக்கும் எல்லாமே கொடுத்துருக்காங்க. மனிதம் ஆளுமையை பொறுத்த வரைக்கும் தேம்பாவணி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. ஜெயகாந்தத்தை பற்றி கொடுக்கல. சித்தாளு, ஒருவன் இருக்கிறான், அணிகளை கூட நம்ம இதில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தகத்தில் கொடுக்கல. சரி, அப்போ வந்து ஒரு குறைவான பக்கம் தான் இருக்கும், ஒரு நூற்றி எண்பத்தஞ்சு நூற்றி எண்பத்தாறு பக்கம் தான் இருக்கும். இதை படித்தாவே நம்ம ஆசிரியர் தகுதி தேர்வு நடத்தக்கூடிய கம்பல்சரி தமிழ் லாங்குவேஜ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் பாஸ் பண்ண முடியும் அப்படின்னா அதற்கான டீகோடிங் கொடுத்துருக்கு. கடந்த PGTRB நடத்தப்பட்ட அந்த தேர்வில் கேட்கப்பட்ட கேள்விகளை பொறுத்த வரைக்கும் அன்னை மொழி அப்படிங்கிறதுல ரெண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ அன்னை மொழிங்கிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து ரெண்டுலேயுமே இருக்கக்கூடிய ஒரு பாடம் தான் அது. அதே மாதிரி பாவாணர் பார்வையில் சொல்கிறதுல வந்து ரெண்டு கேள்விகளும், சொல் அப்படிங்கிறதுல இரண்டு கேள்விகள், அதே நேரத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் இணைக்கப்பட்ட பிரம்மம் அப்படிங்கிற அந்த பகுதியிலிருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பாடத்திட்டத்தையும் அதாவது பாடப்புத்தகத்தையும் கையில் வச்சு தான் வந்து PGTRB கொஸ்டின் எடுத்திருக்காங்க. பிஜிடிஆர்பியில் தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட் எடுத்திருக்காங்கிறது இதிலிருந்து தெரியுது. அதே மாதிரி தொகைநிலை தொடர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு கேள்வி, மொழிபெயர்ச்சியில் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு புத்தகத்திலிருந்து கேட்டிருக்காங்க. அதே மாதிரி விருந்து போற்றுதும் அப்படிங்கிறதுல ரெண்டு கேள்விகள், காசி கண்டத்தில் ஒரு கேள்வி, கோபாலபுரத்து மக்களில் ஒரு கேள்வி, பரிபாடல் ஒரு கேள்வி. இதெல்லாமே இரண்டு ஆண்டுகள்லையும் பொதுவாக இருக்கக்கூடியது.
இலக்கணம் பொது அப்படிங்கிற பகுதியிலிருந்து இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் மட்டுமே இருக்குது. மற்றபடி மொழிபெயர்ப்பு கல்வி, திருவிளையாடல் புராணம், புதிய நம்பிக்கைகள், பன்முக கலைஞர் இதெல்லாம் வந்து தலா ஒரு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அகப்பொருள் இலக்கணத்தில் ஒரு கேள்வி, சிலப்பதிகாரம் இதில் ஒரு கேள்வி, புறப்பொருள் இலக்கணத்தில் இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. பாவகை அலகிடுதல் இதில் வந்து இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. இப்போ மொத்தமாக நம்ம பார்த்தோம் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இருபத்தைந்து இந்த ரெண்டு பத்தாம் வகுப்பு புத்தகத்திலையும் பொதுவாக இருக்கக்கூடிய பாடங்கள்லேருந்து இருபத்தி மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து இருபத்தஞ்சு டெலிட் செய்யப்பட்ட அந்த பாடங்கள்லேருந்து, அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எடிஷன் எடுத்து பார்த்தோம்னா மூணு கேள்விகள் அதில் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் புதுசாக சேர்க்கப்பட்ட பாடத்துலேருந்து ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அதுவுமே இல்லாமல் பன்னிரெண்டாம் வகுப்பு பழைய புத்தகம் ரெண்டாயிரத்தி பதினேழு இதில் வந்து ஒரு கேள்வியும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எயித்து புக்கிலேருந்து ரெண்டு கேள்வியும் கேட்டிருக்காங்க. இப்போ மொத்தம் வந்து முப்பது கேள்விகள் இப்படி தான் கேட்டிருக்காங்க. அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து இருபத்தி நாலில் காமனாக இருக்கக்கூடிய புத்தகம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து புத்தகத்தை எடுத்தால் கூட இருபத்தி மூணு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அப்போ நாம் வந்து தமிழ் கம்பல்சரி எலிஜிபிள் டெஸ்ட்டுக்கு நம்ம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு படிக்கணுமா ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து படிக்கணுமா அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு இதிலேயே பதில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தகத்தை மட்டுமே படித்தா போதும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பழைய புத்தகம்னு சொல்லிட்டு ஒரு டிஎன்பிஎஸ்சிக்கு தயாராகக்கூடிய அளவுக்கு தமிழ் எடுத்து நீங்கள் படிச்சிங்கன்னா நிச்சயமாக உங்களுக்கு நிறைய காலங்கள் தேவைப்படும். அது உங்களோட சப்ஜெக்டில் கவனம் செலுத்துறதுக்கு வழிவகைகள் இல்லாமல் போகலாம். எனவே நான் இந்த இதில் என்ன ஒரு உறுதியாக சொல்கிறேன் அப்படின்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இந்த நடப்பு ஆண்டில் இருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு தமிழ் பாடத்தை அட்டை டு அட்டை, அட்டையில் ஒரு இடத்துல ஒரு கேள்வி ஏதாவது ஒரு நோட்ஸ் கொடுத்துருந்தா கூட அதை கூட நீங்கள் வந்து விடாமல் படிச்சிங்கன்னா நிச்சயமாக அந்த தமிழ் தகுதி தேர்வுங்கிறது ஒரு மிகப்பெரிய சுமையாகவே இருக்காது. உங்களுடைய கவனம் முழுக்க உங்களோட பாடத்தில் செலுத்த வேண்டிய ஒரு வாய்ப்பு கிடைக்கும். சரி, இந்த பத்தாம் வகுப்பு பாடத்தில் கேள்விகள் எப்படி கேட்டிருக்கு அப்படின்னா, நம்ம வந்து முழுமையாக நடந்த தேர்வுகள் அனைத்தும் இருக்கிற கேள்விகளை நம்ம பார்க்கலாம். அது வந்து previous year question paper T R B அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தனி வீடியோவில் எல்லாமே நம்ம விளக்கமாக பார்க்கலாம். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தில் நடைபெற்ற PGTRB கொஸ்டினை மட்டும் ஒரு முறை பார்த்துட்டோம்னா கேள்விகள் எப்படி கேட்டிருக்காங்க, எந்தெந்த பகுதியில் இருக்கிற கேட்டிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்க முடியும். எனவே அடுத்த காணொலியில், ஏன்னா இந்த காணொலியை கிட்டத்தட்ட பதினைந்து நிமிடம் ஆயிடுச்சு, அடுத்த காணொலியில் நிச்சயமாக இந்த PGTRB நடை நடந்த கேள்விகள், தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டில் கேட்கப்பட்ட கேள்விகளை பற்றி ஒரு முழுமையான விளக்கம் கொடுத்துடலாம். அதை நீங்கள் பார்த்துட்டு தமிழ் தகுதி தேர்வுக்கு எந்த அளவுக்கு தயாராகணும் அப்படிங்கிறது உங்களால் புரிஞ்சிக்க முடியும். நம்ம இந்த சேனலில் முழுக்க முழுக்க மிக விரைவாகவே தொடர்ச்சியாக தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டுக்கு தேவையான அனைத்து பகுதிகளும் நடத்தி முடிக்கப்படும். அதே நேரத்தில் PHYSICS தமிழ் வழி படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு இயற்பியலுக்கு மட்டுமான பாடங்கள் இதில் தொடர்ந்து நடத்துறதுக்கான வாய்ப்பும் இருக்குது. தொடர்ந்து இந்த சேனலில் இணைஞ்சிருங்க. வரும் UGTRB தேர்வுகளை மிக சிறப்பான முறையில் வெற்றி பெறுவதற்கு தேவையான அனைத்து முயற்சியும் எடுங்க. நிச்சயமாக வெற்றி பெறுவீங்க. வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.